வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் super singer Juniors ல நடந்த Top ten Battle ரவுண்டில் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Guppys Gaana Poovaiyar மற்றும் ஆனந்த் பைரவ் சர்மா டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ எலிமினேஷன்ல இருந்தாங்க. இப்போ இந்த டேஞ்சர் ஜோன்ல இருக்க இரண்டு போட்டியாளர்களுக்கும் வாக்குகள் அளிக்கிறது முடிஞ்சு போன நிலைமையில இதுல யாரு திரும்பவும் Super Singer Juniors ல ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்கன்ற செய்தி உறுதியாயிருக்கு. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஜூனியர் ஷோல நம்ம Guppys Gaana Poovaiyar Shankar mahadevan ஓட சேர்ந்து ஒரு கலக்கலான பாடலை பாடி அசத்தியிருந்தாரு. அவர் நல்லா பாடி இருந்தாலும் இந்த முறையும் அவர் டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டாரு. நம்ம கப்பீஸை பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ந்து ரெண்டாவது முறையா டேஞ்சர் ஜோனுக்கும் இந்த ஷோல இது நாலாவது முறையா டேஞ்சர் ஜோனுக்கும் தள்ளப்படுறாரு. இதன் காரணமா நம்ம Kapees அவர்கள் இந்த Super Singer ஷோல ரீஎன்ட்ரி கொடுப்பாரா இல்ல எலிமினேட் ஆகி இந்த ஷோ விட்டு வெளியே போயிடுவாரான்றது மக்களிடையே ரொம்ப பெரிய கேள்வியா இருந்தது. மேலும் நம்ம Kapees அவர்கள் பல முறை டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்ட காரணத்தினால அவரும் இந்த முறை நம்பிக்கை இல்லாம தான் இருக்காரு. இதனால இந்த ஷோல இப்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்க நம்ம Kapees மற்றும் ஆனந்த் பைரவ் சர்மா இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்களிக்கிற நேரம் இப்ப சில மணி நேரங்களுக்கு முன்னாடி முடிவடைஞ்சிருக்கு. இந்த நிலையில இப்ப இந்த ஷோல யாரு ரீஎன்ட்ரி கொடுக்க போறான்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல நம்ம Kapees அவர்கள் எப்பவும் போல அதிக சதவீத வாக்குகளை பெற்று திரும்பவும் மாசா ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காரு. இதுல மற்ற வாட்டியை விட இந்த வாட்டி அதிக சதவீத வாக்குகளை பெற்றிருக்காரு. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று இந்த வாட்டி ரீஎன்ட்ரி கொடுக்கிறாரு. இந்த மாசான ரீஎன்ட்ரி மூலமா நம்ம Kapees அவர்கள் மக்களிடையே அவருக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்குன்றத மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. இந்த சூப்பர் சிங்கர் ஷோல மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம Guppys Gaana Poovaiyar பத்தியும் அவர் இந்த அளவுக்கு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று திரும்பவும் மாசா கொடுக்கிற ரீஎன்ட்ரி பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.